அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த கொஸ்டினுமே வந்து யூனிட் 5 அந்த ஸ்கீம்ஸ், வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கீழே வரும். ஓகே, ஸோ என்ன கொஸ்டின் அப்படின்னா, India's program made strategic endeavours to improve the overall quality of life in rural clusters. கிராமப்புற குழுக்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த இந்தியாவின் எந்த திட்டம் முயற்சிகளை மேற்கொண்டது அப்படிங்கிறது. ஓகே, இதுக்கு வந்து 4 ஆப்ஷன் கொடுத்திருக்கிறாங்க. Option A Pradhan Mantri Awas Yojana Gramin, option B Shyam Prasad Mukherjee Rurban Mission, option C Pradhan Mantri Gram Sadak Yojana, option D Deendayal Upadhyaya Gramin Kaushalya Yojana அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இந்த நாலில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா option B Shyam Prasad Mukherjee Rurban Mission. Okay, SPMRM அப்படின்னு சொல்லுவாங்க. இதான் ஆன்சர். ஸோ இப்போ இந்த ஸ்கீம் பத்தி பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஸ்கீம் வந்து 2016ல லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ 2016ல லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தோட நோக்கம், ஓகே, இது என்ன நோக்கத்துக்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தா, நகரங்கள்ல இருக்கிற வசதிகளை கிராமப்புறத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது இதோட முக்கியமான மெயினானது இது மட்டும்தான். ஓகே, நகரத்தில் இருக்கிற வசதிகள் கிராமத்துக்கு கொண்டு வரணும், அதே டைம் கிராமத்தோட இயற்கையும் பண்பாட்டையும் மாத்திரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமானது இதுல. ஓகே, ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி 300 ரூர்பன் கிளஸ்டர்ஸ், ஓகே, கிராம நகர கிளஸ்டர்ஸ், அந்த கிராமப்புற குழுக்கள் வந்து 300 குழுக்களை வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த திட்டத்தோட நோக்கத்துல ஒண்ணு. என்னென்ன இலக்கை வச்சு இவங்க மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, கிராமம் நகரம் இடையே வேறுபாட்டை குறைத்தல். அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நகரத்தில் இருக்கிற வசதி வாய்ப்புகளை வந்து கிராமத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது. உள்கட்டமைப்பு மற்றும் சமூக வசதிகளை மேம்படுத்துதல். ஓகே, ஸோ உள்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நகரத்தில் என்ன இருக்கோ அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம கிராமத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது. வேலைவாய்ப்பை அதிகரித்தல், கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்பை அதிகரித்தல், கிராம மக்களின் வாழ்வாதார தரத்தை உயர்த்துதல். இந்த நாலும் தான் அதோட இலக்கு. நம்ம இதுல மெயினா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஸ்கீம் எப்போ லான்ச் ஆயிருச்சு? 2016. எத்தனை கிராமப்புற குழுக்களை வந்து உருவாக்குறது நோக்கம் அப்படின்னா 300 கிராமப்புற குழுக்கள். Okay, so Shyam Prasad Mukherjee rurban mission இதுதான் ஒட்டுமொத்த கிராம வளர்ச்சிக்காக இந்த திட்டம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க.